ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் என்ன பண்ணுறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? ஓகே, நீங்கள் நைட்டு என்ன டின்னர்னு பார்த்தீங்கன்னா புரோட்டா. இங்கே பாருங்க, புரோட்டா அப்புறம் ஆம்லேட். பாருங்க, புரோட்டா ஆம்லேட்டு எல்லாம் குழந்தைங்க எல்லாம் சாப்பிட்றாங்க. வீட்டில் எங்கள் அம்மா பாருங்க, எங்கள் அம்மா அப்புறம் எங்கள் ஒய்ஃபு எல்லாம் சாப்பிட்றோம். வாங்க சாப்பிட்லாம். இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், என்ன புரோட்டானா வீச் புரோட்டா. புரோட்டா என்ன புரோட்டான்னு பார்த்தீங்கன்னா ஸ்கொயர் புரோட்டா தான் இது. சூப்பராக இருக்கும் இந்த புரோட்டா, அப்படியே அல்டிமேட்டாக இருக்கும் பாருங்கள். அதில் வந்து சிக்கன் குழம்பு ஊற்றி அப்படியே பரட்டி சாப்பிட்டா எப்படி இருக்குன்னு பாருங்கள். வாங்க ஒரு பைட்டு போகலாம். ஆஹா, வாங்க ஃப்ரெண்ட்ஸ் சாப்பிட்லாம். ஆம்லேட்
ஆ, எனக்கு குழம்பு வேண்டாம்.
குழம்பு அருமையாக இருக்குது. வீச்சு தான், வீச்சு புரோட்டானாவே பட்டை கலப்புது. வீச்சு புரோட்டா மாதிரி தான் இருக்கும், நல்லாயிருக்கும். பாருங்க, எல்லோரும் சாப்பிட்றாங்க ஃப்ரெண்ட்ஸ், சாப்பிட்றோம். நீங்களும் சாப்பிடுங்க. இங்கே பாருங்க, பாப்பா எழுதிட்டு இருக்கிற அப்படி எழுதி முடிச்சு சாப்பிடுவா அப்படி. அப்புறம் எங்கள் அம்மாவும் சாப்பிட்றாங்க பாருங்கள். பாருங்க, நானும் சாப்பிட்றேன். குழம்பு கொஞ்சம் நிறைய அப்படி ஊற்றி அப்படியே சாப்பிட்டா அல்டிமேட்டாக இருக்கும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ் சாப்பிட்லாம்.
போட்டு முட்டு போட்டு தட்டிடுவாங்க. அடி வேற.
இருமா. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சாப்பிட்றேன். ஃபுல் வெட்டு இன்னைக்கு. ஆஹா, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், புரோட்டா பாருங்க, அப்படியே பஞ்சு மாதிரி இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் சாப்பிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் நல்ல ஒரு வீடியோ சந்திக்கலாம். பாய்.